மாணவர்களை கைத்தட்ட சொல்லாதீர்கள், அது நினைவாற்றலை தடுக்கும். விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி ஆசிரியர்களுக்கு கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 2023-24ஆம் கல்வி ஆண்டிற்கான விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் தலைமை ஆசிரியர் சூரியகலா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு மாணவ மாணவியரிடையே சிறப்புரையாற்றி விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சாரண சாரணிய மாணவியரிடம் நெகிழியை தவிர்த்து துணிப்பையை பயன்படுத்த வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் துணிப்பையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி சிறப்பு அழைப்பாளர்கள் பேசும்பொழுது மாணவர்கள் கைத்தட்ட சொல்லாதீர்கள் என ஆசிரியர் பெருமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசும்போது மாணவர்களை கைத்தட்ட சொல்கிறீர்கள், அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் சிந்திக்கும் எண்ணத்தை தடுக்கும் விதமாக அமைகிறது. அதனால் மாணவர்களின் நிகழ்ச்சியில் கைத்தட்ட சொல்லாதீர்கள், மாணவர்கள் தாங்களாகவே புரிந்து கொண்டு அவர்கள் கைத்தட்ட நினைத்தால் கைத்தட்டட்டும் என பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசியவர் நீட் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் எனவும் அதற்கான வழிமுறைகளை மாணவிகள் பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், ஒன்றிய பொருளாளர் தனசேகர், சமூக ஆர்வலர் ஜெகதீஷ், பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க ஃபர்ஸ்ட் குரூப் படிக்கிற பசங்க இருக்கீங்க. நீட்ல மார்க் எடுத்தா மெரிட்ல வந்து நமக்கு சீட்டு கிடைச்சிரும், ஃபீஸ் கம்மின்னு சொல்றாங்க. அது ஒரு பகுதி தான் உண்மை. இன்னொரு பகுதி என்னன்னா, இன்னைக்கு உதாரணத்துக்கு இப்ப இங்க இருக்கிற கற்பக விநாயகர் வந்து நம்ம தமிழ்நாடு கட்டுப்பாட்டுல வருது. காஞ்சிபுரத்தில் இருக்க மீனாட்சி காலேஜ், இங்க நம்ம இடத்துல இருக்க சத்யசாய் காலேஜ்லாம் வந்து மத்திய அரசு கட்டுப்பாடுல இருக்கு. அந்த காலேஜ்லாம் நீங்க 720க்கு 720 எடுத்தீங்கன்னா கூட நீட்ல வருஷத்துக்கு 25 லட்ச ரூபா கட்டணும். இது போன்ற நிலையெல்லாம் இருக்கு. அப்ப நீங்க நீட்டை கிராக் பண்றதுக்கு ஒரு சில சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நான் ஆசிரியர் இடத்துல தொடர்ந்து பேசி வருகிறேன். இது போன்ற நுணுக்கங்களை சொல்லித் தருவதற்கு வல்லுநர்களை அழைத்து வருவதற்கு என்னை போன்றவர்கள் தயாராக இருக்கிறோம். அதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இருக்கக்கூடாது நான் நினைக்கிறேன். நீங்க படிச்ச நிலையில மற்றவர்கள் இருக்கக்கூடாது என்று நீங்கள் நினைக்க வேண்டும் என்று சொன்னால், இதையெல்லாம் கடக்க வேண்டும் என்று சொன்னால், சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளுங்கள். சமூகத்திலே நடப்பதை பாருங்கள். எதை தேர்வு செய்தாலும் அதை எதற்காக தேர்வு செய்கிறீர்கள் என்கின்ற எண்ணத்தில் தேர்வு செய்ய வேண்டும். ஒரு சைக்கிள் வாங்குறீங்கன்னா சைக்கிள் கடையில சைக்கிள் ஓடாது. அப்போ நீங்க வந்து தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது கூட தலைவர்களுடைய ஆடல் திறன், பாடல் திறன், அழகு திறன், நடைத்திறன், உடைத்திறன் இதை பார்க்கக்கூடாது. எதை நீங்கள் தலைவரிடத்திலே தேட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய அறிவு திறனை தேட வேண்டும், அவர்களிடம் இருக்கக்கூடிய நேர்மையை தேட வேண்டும். அவர்கள் மக்களுக்கு தொண்டாற்ற வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் உண்மையிலேயே மக்களுக்கு தொண்டாற்றுகிறார்களா என்ற எண்ணம் அவர்களிடத்தில் இருக்கிறதா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இதை யாரையும் குறிப்பிட்டு யாருடைய நிலையும் குறிப்பிட்டு பேசவில்லை. சமூகத்திலே தொடர்ந்து இது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழ் சமூகத்தில். எதற்காக ஆசிரியரை தேடுறீங்கன்னா, ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பதற்கான திறன் இருக்கிறதா, அதற்கான அறிவு இருக்கிறதா, அதற்கான ஆற்றல் இருக்கிறதா என்பதாகத்தான் நாம் ஆசிரியர்களை நியமிக்கிறோம். இல்லை, ஆனால் பொது வாழ்க்கையிலே ஈடுபடக்கூடியவர்கள் உண்மையிலேயே பொது வாழ்க்கைக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்களா? பொது வாழ்க்கையிலே மக்களுக்கான பிரச்சனைகளை பற்றி அவர்களுக்கு போதுமான அறிவு இருக்கிறதா? ஆழமான அறிவு இருக்கிறதா? அதில் அவர்களுக்கு திறன் இருக்கிறதா? Knowledge is a very big word. அறிவு என்பது மிகப்பெரிய ஒரு வார்த்தை. எல்லோருக்கும் எல்லாவற்றிலும் அறிவு இருக்காது. எல்லோருக்கும் எல்லாருக்கும் எல்லாவற்றிலும் திறன் இருக்காது. ஆனால் நீங்கள் எந்த பணிக்காக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அதிலே அவருக்கு அறிவு இருக்க வேண்டும், திறன் இருக்க வேண்டும். இதையும் நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இது தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை கருதி நான் உங்களுக்கு சொல்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மிகவும் தெள்ளத் தெளிவான ஒரு பேச்சு. தமிழக அரசின் நலத்திட்டங்களை நீங்கள் கூறி
அண்ணா அண்ணா அண்ணா.
விலை உயர்ந்த தமிழக அரசின் மிதிவண்டி.
நம்ம ஃபண்ட்ல கட்டிடலாம். ஒரு ஆல்டர்னேட்டிவ். நெகிழி பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக திருக்கழுக்குன்றம் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியை சார்ந்த மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த மாணவிகள் இந்த மஞ்சப்பை தயார் செய்து அதை விநியோகிக்கிறார்கள்.
உன் செல்லுலாம் பிடிங்க, எங்கே போட போகிறோம் பாரா.
கை நொடிக்க மறந்தாலும் நன்றியை மட்டும் கூறாமல் இருக்க மாட்டோம். எங்களுக்கு மிதிவண்டியை வழங்கி சிறப்பு.
பிடிஎஸ் போயிருக்காப்ல அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து டிஜிஹெச்எஸ் கவுன்சிலிங்கா இல்லை வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு.